Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து மூன்றாவது டெஸ்டோட ரெண்டாவது நாள் முடிஞ்சிருக்குது. அண்ட் எக்கச்சக்க டாக்கிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. நம்ம இதை பத்தி யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா former state cricketer doctor V V Giri அவர்களோட தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், ஃபர்ஸ்ட் டே நம்ம பார்த்து நேற்று டிஸ்கஸ் பண்ணோம். செகண்ட் டே முடிஞ்சிருக்குது. ஸோ முதல்ல நான் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்கோர் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம்.
ஆமா,
நேற்று நீங்க சொன்ன ஒரு விஷயம் four hundred plus score வந்து கொஞ்சம் ஈஸியில் அச்சீவ் அச்சீவபிள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
correct
அண்ட் ஒரு நல்ல ஸ்கோரே நம்ம.
கரெக்ட்.
ஸோ இதை பத்தி எப்படி சார் நினைக்கிறீங்க? ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் forty five.
இல்ல, ஆக்சுவலா வந்து நான் ஜடேஜா கொஞ்சம் நிப்பார் நினைச்சேன்.
ஓகே.
ஆனா அவரை வந்து ரொம்ப பிளான் பண்ணி அழகா எடுத்துட்டாங்க. ஜோ ரூட்டை கொண்டு வந்துட்டு அந்த காட்டன் போல்டு வந்து ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணார் ஜோ ரூட்டு.
ம் ம் ம்
ஜடேஜா மாட்டின்ட்டு கொஞ்சம் லெஃப்ட் ரைட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பால் மாட்டின்ட்டார் அவர்.
ஓகே
அது வந்து hats off to the think tank of England, Ben Stokes and McCullum.
okay
நல்லா பிளான் பண்ணி அவுட் ஆக்கிட்டாங்க அவரை. இல்லைன்னா அவர் இருந்தாருன்னா ஒரு ஸ்கோர் நிறையா வந்திருக்கும்.
ஓகே.
ஆனால் ரொம்ப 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 டெரிஃபிக் மூமெண்ட் என்னன்னாக்க, நம்ம Jurel newcomer wicket keeper and Ashwin terrific partnership, terrific partnership.
ம் ம் S
And Jurel, I am very very happy with his batting.
Okay.
என்னன்னா வந்து அவருக்கு வந்து சாஃப்ட் டச் வச்சிருக்காரு அவர்.
ம்
இப்போ மோத மாட்டேன்றார். நீங்க சில பேர் இப்போ சில பேட்ஸ்மேன் பார்த்தா இப்போ கில் அந்த இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மோதுவாங்க போய் பால் மேல.
ம் எஸ்.
அது என்னாகும், எட்ஜ் எடுத்துட்டு போய் கேரி ஆகும்.
ம்
இவர் வந்து சாஃப்ட் ஹேண்ட் விளையாடுறது நிறைய சாஃப்ட் ஹேண்ட், அது ஒரு பெரிய plus point.
ம் யா
And foot work also நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா ஆடினார் அவர்.
ம்
இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் டெபுக்கு வந்து ரொம்ப நல்லா ஆடினார் அவர்.
ஓகே.
ஸோ அதனால full marks to Jurel. And Ashwin கேட்கவே நான் வெட்டரன் சமயத்தில் வந்து நிற்பார்.
Jurel.
என்ன மாதிரி ஆடினார் அவர்.
ம்
இன்ஃபேக்ட் அவர் ஜூரலாவது ஒன்று ரெண்டு சான்ஸ் கொடுத்தார். Ashwin ஒன்றுமே சான்ஸ்லெஸ், பிரில்லியன்ட் பேட்டிங் Ashwin.
ம் யா
அந்த மாதிரி நிறைய டைம் அண்ட் நிறைய தடவை விளையாடிருக்காரு. ஸோ அதனால ஒரு ரெஸ்பெக்டபிள் டோட்டல் வந்து கடைசியில் பும்ரா வேற கொஞ்சம் கலக்கினாரு.
ம் Yeah
So I think five hundred and four hundred and fifty, கிட்டத்தட்ட ஃபோர் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி வந்துருச்சு. அது
yeah yes yes yes
is a good total.
yeah
But விக்கெட்ல வந்து டிப்பிக்கல் ராஜ்காட் விக்கெட்டு, ஒண்ணுமே கிடையாது.
okay.
பேட்ஸ்மேனோட பேரடைஸ்ன்னு சொல்லலாம். அவன் வந்து பேட்ஸ்மேன் வந்து கண்ணை மூண்டு கூட விளாடலாம் அந்த விக்கெட்ல.
ம்
அந்த மாதிரி ஒரு மட்ட இது பேட்டிங் விக்கெட் இது.
ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த ஜெ ஜடேஜாக்கு ரொம்ப ஃபேவரட் விக்கெட் இது.
ம் யா நம்ம பார்த்தோமே.
அவரோட சொந்த ஊர் அண்ட் ஆல்சோ நிறைய அவர் இது. ஸோ அதனால வந்து இந்த விக்கெட்டை மிஸ் பண்ணாங்க பாருங்க நம்ம பட்டிடார் அண்ட் கில், அவங்க சொல்லணும் பாவம்.
யா.
அண்ட் ஆல்சோ ஜெய்ஸ்வால், மூணு பேர் இந்த விக்கெட்ல போய் மிஸ் பண்ணாங்க. ஏன்னா இந்த விக்கெட்ல அவுட்டே ஆக சான்ஸே இல்லை.
ம்
அண்ட் அதை அதை வந்து இப்போ கோல்டன் மூமெண்ட் ஆஃப் this டேனாக்க உங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல போறேன்ட்டு.
ம்
நம்ம Ashwin five hundred wicket.
yes five five hundred Yes, exactly.
<laughs> ஆமா, இது சாதாரண விஷயம் இல்லை.
அதை பத்தி உங்கள்ட்ட கேட்கணும்னு வந்தேன். யா.
சொல்லுங்க சார். அது சாதாரண விஷயம் இல்லை.
ம்.
Five hundred wickets in ninety eight test, பிரமாதம்.
S.
அதாவது எங்க வேற லெவல் இது.
ம்.
இந்த மாதிரிலாம் யாராலையும் பண்ண முடியாது.
யா.
அதுவும் வந்து முன்ன மாதிரி வந்து இந்தியன் விக்கெட்ஸ் வந்து எல்லாமே டேர்னிங் ட்ராக் சொல்ல முடியாது. இப்போ பாருங்க, இந்த இதுல ஃபர்ஸ்ட் விக்கெட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் ஒண்டி தான் டேர்னிங் ட்ராக் போட்டாங்க.
ம். Yes, exactly.
அது வந்து நமக்கு அகேன்ஸ்டா போயிடுச்சுன்னு சொன்ன உடனே செகண்ட் தேர்டெல்லாம் வந்து ஃபிளாட் விக்கெட். இனிமே வர விக்கெட் எல்லாமே ஃபிளாட் விக்கெட். ஏன்னா அவங்க ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறாங்க.
ம்.
ஸோ நீ டேர்னிங் விக்கெட் போட்டு யூஸ் இல்லை.
ம். ம்.
ஸோ அதனால the man of the day என்ன சொல்லணும்னாக்க டக்கெட், அவங்க இங்கிலாந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேன்.
யா.
அவர் வந்து டிப்பிக்கல் பேஸ் பால் பேட்டிங்
ஓகே.
அடி நிமித்திட்டார் போட்டு இந்தியன் போலர்ஸை போடவே விடலை. ஸ்பின்னர்ஸ் எஸ்பெஷலி போடவே விடலை.
ஆமா. ம்.
அண்டு ரொம்ப ரொம்ப நல்லா விளையாடினாரு. என்ன தைரியமா அடிக்கிறாரு அவர். அண்ட் ஃபாஸ்ட் பவுலர் கூட எல்லா ஷாட் அடிச்சுட்டே இருக்காரு.
ம்.
Some hundred and thirty three runs in about one twenty balls, fantastic knock.
S. ம்.
அது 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 அப்படியே மேட்ச் வந்து இங்கிலாந்து சைடு எடுத்துன்னு போயிடுச்சு. ஆக்சுவலாக இந்தியா நல்லா அப்பர் ஹேண்ட்ல இருந்தாங்க.
ம். ம்.
பட் அப்படியே வந்து அது கடைசி செஷன் வந்து ரொம்ப ரொம்ப fast scoring,
Yes, exactly sir. And அது ஒரு விஷயம் நான் கேட்கணும்னு நினைச்சேன். இங்கிலாண்டோட ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டார்ட் இப்போ வந்து என்னன்னா ஒரு நல்ல ஸ்கோரை வந்து இந்தியா வந்து ஸ்கோர் போர்டில் வச்சிருக்காங்க. பட் இங்கிலாண்டோட ஸ்டார்ட் வந்து அதாவது ஒரு பாதி டே கூட அவங்க ஃபுல்லா விளையாடல, அதுக்குள்ள டூ ஹண்ட்ரட் பிளஸ் ஸ்கோர்ஸ் அவங்க போயிட்டாங்க. ஸோ இது எப்படி சார் பாக்குறது? அதுவும் ரெண்டு போயிருக்குது.
ரொம்ப கரெக்ட். அதுதான் பேஸ்பால்.
யா.
சரி, அவனோட இங்கிலாண்டோட டெக்னிக்கே அதுதான். என்ன அவர் மெக்கூலம் வந்த அப்புறம் அவர் என்ன சொல்றாருனாக்க, நீ டிஃபென்ஸ் ஆடினாக்க டைம்ல ஆடுவேன், ஆனா ரன் வராது.
ம்.
அண்ட் போலருக்கு அப்பர் ஹேண்ட் வந்துட்டே இருக்கும்.
ம்.
அது ஒரு பெரிய ப்ராப்ளம். நான் கூட சொல்லிருக்கேன், கே எல் ராகுல் வந்து அந்த இது பண் மிஸ்டேக் பண்றாரு.
ம்.
அவர் என்ன பண்ணுவார், ரொம்ப மெரிட் கொடுத்து ஓவரா நேற்று கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணோம், ரொம்ப மெரிட் கொடுத்து ஓவரா விள ரொம்ப டிஃபென்ஸ் விளையாடுவார்.
ம்.
அதனால என்ன போலருக்கு வந்து ரித்தம் வந்துடும்.
ம்.
போலர் வந்து நல்ல ஸ்பாட்ல போட ஆரம்பிச்சுடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இது இப்போ இப்போ Sarfaraz Khan ஆடின வரைக்கும் வந்து போலர்ஸ் வந்து பயந்துருந்தாங்க இங்கிலாந்து போலர்ஸ்.
யா.
ஏன்னா அவர் எல்லாத்தையும் அடிச்சிருந்தார்.
எஸ். ம்.
அதை அதுக்கப்புறம் நம்ம வந்து இவர் வந்து பா அடிக்கிறத பார்த்தோம். இவர் வந்து ரொம்ப நல்லா போட்டார் மற்ற இங்கிலாந்து போலர்ஸ்.
ம்.
இன்னைக்கு கூட ரெண்டு விக்கெட் விழுந்த உடனே அந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஹார்ட்லி வந்து ரொம்ப நல்லா போட ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அஃப்கோர்ஸ் Jurel அண்ட் இது வந்து இப்போ டெபு, அவரை இது எதிர்பார்க்க முடியாது, முதல்ல இருந்து அடி அடின்னு சொல்ல முடியாது. ஆனால் நல்லா அடிச்சார், பிரமாதம் அடிச்சாரு. பட் அந்த மாதிரி ஒரு அட்டாக்கிங் கிரிக்கெட், ஜெய்ஸ்வால், ம்.
ம்.
சர்ஃப்ராஸ் இவங்கெல்லாம் அட்டாக்கிங் கிரிக்கெட் விளையாண்டாக்க இந்த போலர்ஸ்க்கு வந்து ரிதம் கிடைக்காம பண்ணிடலாம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஓகே.
நம்ம முதல்ல சேவாக் பண்ணியிருந்தார் அந்த கேமை.
ம். ஓகே.
அவருக்கு அதிர்ச்சி நினைக்கிறது.
இந்த பவுலர்ஸ் வந்து செட்டில் ஆக விடுறது வந்து it's problem அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அதுதான் அதுதான் நீங்க சொல்ற, நான் சொல்ற பாயிண்ட் அதுதான்.
ஓகே. ம்.
ரிதம்னாக்கா செட்டில் ஆகுதுதான்.
ஓகே, ரைட்.
அவங்களை செட்டில் ஆக விடாம அடிக்கிற அடியில அவங்களுக்கு இப்போ க்ளோஸ் பால் போடுறதா, ஷார்ட் பால் போடுறதா, ஃபுல் டாஸ் போடுறதான்னு சந்தேகம்.
ம்.
கையை கையை தூக்காது அவங்களுக்கு போலிங் போடுறதுக்கு.
ஓகே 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 சார், இப்போ கொஞ்சம் மறுபடியும் என்னன்னா நம்ம இந்தியாவோட இன்னிங்ஸ்க்கு வரோம்.
அந்த மாதிரி. ஆமா.
அப்போ ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் இருந்தது.
ஆ
அதாவது என்னன்னா Ashwin வந்து ரன்னிங் அப்போ வந்து சென்டர் ஆஃப் the pitch ஓடினாரு அப்படின்ற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆச்சு.
ம்
அண்ட் இதுக்கு வந்து அலிஸ்டார் குக் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அதாவது இவர் வந்து டெலிபரேட்டாவே இந்த பிச்சை டேமேஜ் பண்றாரு, ஸோ that இவர் வந்து நெக்ஸ்ட் டைம் ஸ்பின் போடும்போது இவர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும், அதனால அவர் டெலிபரேட்டாவே டேமேஜ் பண்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆ பட் நீங்க சொல்றது கரெக்டு.
ம்.
ஆனா அது வந்து அஸ்வினா பண்ணாது, அது பண்ணது வந்து Jurel.
ஆமா சார், ஆக்சுவலா ஓகே.
அஞ்சு ரன் பெனால்ட்டி கொடுத்தாங்க.
ஆமா ஆமா sir.
Five runs were added to England total.
ம்.
அது ரொம்ப ரேரா அந்த சைட்டு பார்க்க முடியாது இந்த மாதிரி நேரம். ஏன்னா ரன் பிளாக் பண்ணிட்டு நேர அந்த பிச்சில் ஓட ஆரம்பிச்சிட்டார் Jurel.
Centre yeah.
நான் கூட நினைச்சேன், என்ன அது இந்த பாவம் டெபுல இந்த மாதிரி அடிக்கிற ரன்ல இருந்து அஞ்சு ரன் கழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
Okay.
So அது பண்ணது வந்து Jurel, not Ashwin.
Jurel. Okay okay, I'm sorry.
ஆமா, ஆனா வந்து அது அது டெஃபினட்டா வந்து that's bad thing. அது வந்து but ஆனால் அம்பையர்ஸ் வந்து கன்சிஸ்டண்டா பார்க்கணும் இது ரெண்டு சைடும்.
Okay
அது ஒரு பெரிய ப்ராப்ளம்.
okay. ம்.
அவங்க சில டைம் பார்ப்பாங்க, சில டைம் என்ன என்ன கேட்டாக்கா தேர்ட் அம்பையர்கிட்ட விட்டுடலாம் இதை, நோ பால் பார்க்குற மாதிரி டிவி அம்பையர்கிட்ட அந்த ஜோன்ல யாராவது காலை வச்சாருனாக்கா அதுவே வந்து ஒரு ஒரு குரல் கொடுக்கணும், சைரன் கொடுக்கணும்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
சைரன் கொடுத்து அங்கேயே பண அஞ்சு ரன் பெனால்ட்டி கொடுத்துருணும். அம்பையர் பா பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அம்பையர் வந்து பாலை பார்த்து எல்பிடபிள்யூ பார்ப்பாரா இல்லைனாக்கா இதை பார்த்துட்டு இருப்பாரான்னு தெரியல.
ம். ம். ஓகே.
ஸோ அதனால இது டிவி அம்பையர் இதை வந்து ரீப்ளே பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அஞ்சு ரன் கொடுக்கலாம். அது மாதிரி கன்சிஸ்டண்டா ரெண்டு சைடுக்கும் கொடுக்கலாம்.
ஓகே.
அது அம்பையர்ஸ் பண்ணும்போது அவங்க வந்து நேக்கட் ஐல மிஸ் பண்ணிடுவாங்க சில சமயத்துல.
ஓகே. ம் ம்.
பட் அது பண்ணது கரெக்ட்.
ஓகே, அந்த அஞ்சு ரன் பெனால்ட்டி வந்து it's right thing அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமாமா, அது இந்த நியூ ரூல் நியூ அன்கிள் பண்ணிருக்காங்க, அது கரெக்ட் பண்ணது தான்.
ஓகே, அண்ட் இது என்னன்னா Alastair Cook, yeah and Alastair Cook அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, குக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வந்து ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படின்ற மாதிரி இதை மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு.
ஏன்னா you are not suppose அதுதான்
இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு.
இல்லை இல்லை ரொம்ப கரெக்டு. இல்லை ரொம்ப கரெக்டு. நீங்க வந்து அந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் வந்து பண்ணது Jurel.
ம். யா.
ஆனா Ashwin வந்து பண்ணியிருக்கலாம், நான் வாட்ச் பண்ணல, ஒன்று ரெண்டு தடவை பண்ணியிருக்கலாம்.
ம்.
பட் அதுக்கு பெனால்ட்டி கொடுக்கல Ashwin.
ம். எஸ், கொடுக்கலாம். ம்.
ஓகே, பட் அது பண்ணாக்க அது வந்து அன்ஃபேர்.
ஓகே.
ஏன்னா Ashwin வந்து நெக்ஸ்ட் போலிங் போட போறாரு. அந்த சமயத்துல வந்து அவர் பிச்சை கொஞ்சம் கால் ஃபுட்டோ காலை வச்சு கொஞ்சம் டேமேஜ் பண்ணிட்டு அப்புறம் வந்து போலிங் போடும்போது அந்த மாதிரி போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ம். ம்.
பட் Ashwin வந்து அந்த மாதிரி பண்ணதை நான் பார்க்கல, Jurel பண்ணதை நான் பார்த்தேன் கண்டிப்பா.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
அது வந்து கண்டிப்பா அது பெனால்ட்டி கொடுக்க வேண்டியது கரெக்ட் தான்.
ம்.
ஏன்னா அவர் சின்ன பையன் தான் ஃபர்ஸ்ட் சொல்லாததுனால அதுதான் Ashwin பேர் சொல்லுவாரு Jurel, ஐ மீன் நான் அம்பையர்கிட்ட, அவங்க ஃபர்ஸ்ட் டைமு தான் அவர் டெபு,
ம்.
ம்.
அது மாதிரி அவனுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்து விட்டுருங்கன்னு சொல்லுவார்.
ம். Okay.
But அந்த அம்பையர் வந்து இல்லை சொல்லிட்டு அஞ்சு ரன் கொடுத்துருவார் அவர்.
Okay, right. Okay sir. And இப்போ வந்து என்னன்னா இங்கிலாந்து வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க. இப்போ யாரு நம்ம அப்பர் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் சார்?
கண்டிப்பா
இப்போ இந்தியா அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்களா இல்ல இங்கிலாந்து அப்பர் ஹேண்ட்ல இருக்காங்களா? Because ஏன்னா ஒரு two hundred and forty plus லீட்ல தான் இந்தியா இருக்காங்க இப்போதைக்கு. இது இப்போ நம்ம யாரு அவர் அப்பர் ஹேண்டா இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம் சார் இதுல.
morning one hour depends on morning one hour.
Okay.
அதில் வந்து பும்ரா போடுவார், எப்படி சிராஜ் போடுவாங்க.
ம்.
அந்த சமயத்தில் விக்கெட் ரெண்டு மூணு எடுத்து போட்டாக்க டெஃபினட்டாக இந்தியா அப்பர் ஹேண்ட்.
ம். ஓகே.
அது வந்து ஏன்னா அல்ல டக்கெட் அவுட் ஆக்கல அப்படின்னா டக்கெட் நேரம் இரநூறு போயிடுவார்.
ஓகே.
ஏன்னா அவர் இருக்கிற ஃபார்ம்ல வந்து செமத்தி அடிச்சிட்டு இருக்காரு அவர்.
ம்.
ஸோ அது டக்கெட்டை விட்டாக்க வேற டேஞ்சர். அந்த Root also is very very dangerous batsman.
Okay.
அவர் வந்து கேஷுவலாக இரநூறு அடிக்கிற ஆள்.
ம்.
அண்ட் இந்த மாதிரி ராஜ்காட் விக்கெட்ல வந்து நீங்க நூற்றி நூறு ரன் டு இரநூறு ரன் அவருக்கு கொடுத்துடலாம் ஸ்ட்ரைட்டாகவே ரூட்டுக்கு. அப்பா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி அவ்வளோ ஈஸியாக விளையாடுவார்.
ஓகே. ஓகே.
இந்த விக்கெட்ல ஒன்றுமே கிடையாது.
ம்.
ஸோ அதனால வந்து இந்த இனிஷியல் ஒன் ஒன் ஹவர்ல வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தாகணும்.
Okay sir. Okay. Super.
அப்பதான் வந்து India can come back in this match. Otherwise England will.
Okay. So இப்போ வந்து நம்ம அப்பர் ஹேண்ட் வந்து இங்கிலாந்துக்கு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா இந்த?
ஆமா ஆமா இப்போதைக்கு ஏன்னா இப்ப இப்ப நிறைய பேட்ஸ்மேன் இருக்காங்க உள்ள.
Okay sir.
இன்னும் பேஸ்டோலாம் இந்த விக்கெட் இந்த விக்கெட் வந்து அப்படியே கிரா அப்படியே இருக்கு.
ம்.
அதுதான் பெரிய ப்ராப்ளம்.
ஓகே.
கொஞ்சம் கூட ஸ்பின் எடுக்கல, கொஞ்சம் கூட போலருக்கு ஹெல்ப் இல்லாம இருக்கு.
ஓகே.
அதனால நாளைக்கு வந்து ஏதாவது பை மிஸ்டேக் விக்கெட் வந்தா தான் உண்டு ஒழிய பிச்சில் விக்கெட் விழாது.
Okay. Okay sir. Okay. So இப்போ ஃபர்ஸ்ட் டூ டேஸ் நம்ம மேட்சை பார்த்துட்டோம். அந்த ஃபர்ஸ்ட் டூ டேஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன நம்ம கண்ணை மூடிட்டே சொல்லிடலாம், அது வந்து ஒரு பேட்ஸ்மேன் ப்ரிஃபரபிளான ஒரு பிச். நீங்க சொன்ன மாதிரி ஒரு அருமையான வேர்டு என்னன்னா பேட்ஸ்மேன்ஸ் பேரடைஸாவே இருந்திருக்கு ஃபர்ஸ்ட் டூ டேஸ்.
ஆமா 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 கரெக்ட்.
தேர்ட் டே பிச் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார் இப்போ?
இல்லை தேர்ட் டே ஒன்றும் கிராக் ஆகாது, இதே தான் இருக்கும்.
ஓகே.
மேபி ஃபோர்த் டேக்கு அப்புறம் ஃபோர்த் டே செகண்ட் ஹாஃப் அந்த மாதிரிலாம் வேர் அண்ட் டேர்னு சொல்லுவாங்க. அதாவது பால் பிச்சாய் பிச்சாய் கொஞ்சம் இது அதில் வந்து டேர்ன் ஆகலாம்.
ம். யா.
ஸோ இந்தியா வந்து லீடு மெயின்டைன் பண்ணி முந்நூறு ரன் லீடு வச்சிருந்தாருனாக்கா செகண்ட் இன்னிங்ஸில் தென் ஃபைனல் டே வந்து இந்தியா வின் பண்ண சான்ஸ் இருக்கு.
ஓகே. சான்ஸ் இருக்கு.
அவ்வளோதான். மற்றபடி வந்து அதர்வைஸ் வந்து இது வந்து ட்ரா நோக்கி போகிற மேட்ச்னு தோணுது எனக்கு.
Okay sir. Okay sir. Thank you so much sir. நாளை மூணாவது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் மீட் பண்ணுவோம் sir.
Yes yes நம்ம very happy to see Ashwin's five hundred wickets.
Okay. Thank you so much. Yes.
அது வந்து ஆக்சுவலாக நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ணக்கூடிய விஷயம் அது.
Yes exact.
ஏன்னா சாதாரண பர்ஃபார்மன்ஸ் இல்லை அது. அது வந்து இந்தியா எவ்வளோ பெரிய பெரிய ஸ்பின்னர்ஸ் பார்த்துருக்காங்க.
ம்.
ஆனால் நான் வந்து அஸ்வினி வந்து அவங்க ஈக்குவலாக சொல்லுவேன் நான்.
ஓகே.
ஏன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் விக்கெட்ஸ் அதுவும் இந்த மாடர்ன் டேல வந்து ஃபிட்டாக இருந்து ஃபிட்டாக இருக்குது இல்லை, அது ஒரு முக்கியமான விஷயம்.
ம். ம். Yeah. Yeah.
எடுக்கிறது ரொம்ப விஷயம், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அது.
Okay sir. Okay. Thank you so much sir. Thank you.
கண்டிப்பாக. Thank you very much. Bye.